உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிற உறவுகளே. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு மூணு நாளாக ஒரே தலைவலி. என்னன்னு கேளுங்க. அந்த ஏரோப்ளேன் ஒன்று மோதுனுச்சே, மனசே உடஞ்சி போச்சு. எத்தனை கனவுகளோடும் எத்தனை ஆசைகளோடு அந்த ஏரோப்ளேனில் பயணிச்சிருப்பாங்க. அத்தனை பேர் உசுறு அனாமத்தமாக போச்சே. சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னத்த சொல்ல, வாழ்க்கையில என்ன வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. என்னத்த வாழ்ந்து என்னத்த செய்ய, சின்ன சின்ன குழந்தைங்க, சின்ன சின்ன உசுறு, என்ன உலகம் தெரியாத பிள்ளைங்க அதுகெல்லாம். ஆ ஒரு முகம் கூட பார்க்க முடியாத அளவுக்கு முகமெல்லாம் கருவி. ஐயோ சொல்ல கூட முடியல எனக்கு. அப்படியே ரொம்ப கூச்சம்.
இருபது ரூபாய்க்கு வெத்தலை கொடுங்க, கொஞ்சம் நல்லா வெத்தலையா
ஆ கொடுத்துருவோம்.
கிளிசல் இல்லாத நல்லதா பாருங்க.
இருபது ரூபாய்க்கு எத்தலை?
ஆ, இந்த உடசல் கிளிசல் இருந்தானே எடுத்து
எதுக்குண்ணே? ஆ எதுக்கு
ஆ, இந்த மாலை ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டி போடுறது கொஞ்சம் நல்லதா பார்த்து வெத்தலை மட்டும்.
மாலை போடுறதுக்கா? என்ன தெரியல சின்ன ரோசா புரியல இந்த உச்சி மனசுல. வேற என்ன?
இந்த ஒரு நூல் கண்டு ஒன்று, ஒரு நூல் கண்டு ஒன்று
நூல் கண்டு என்ன கலர் வேணும்?
மஞ்சள் கலரை கொடுத்துருங்களா?
வேற
பரவாயில்ல.
இருபத்தஞ்சு ரூபா. கஸ்டமர்
அவன் நான் கேட்கறேன் இல்லையாண்ணே, நான் கேட்டாப்லையோ? ஆ சரி சரி, நாங்கள் பையன் கொடுக்க அவசரம் இல்லை, நம்ம கோயிலுக்கு வரும்போது கொடுக்காது, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இந்தாங்கண்ணே.
என்ன மச்சான், என்னண்ணா யாரு?
மனசே ரொம்ப சங்கடமா இருக்கு. அதான் சொன்ன மாதிரி மனசே ரொம்ப சங்கடமா இருக்கு உறவுகளே. வாழ்க்கையில நம்ம ஒன்றும் கொண்டு வரல, நம்ம போகும்போது ஒன்றும் கொண்டு போக போகிறது கிடையாது, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த உலகத்துல வயசானவங்க இறந்து போறதே நம்மளுக்கு சங்கடமா இருக்கு. வாழ வேண்டிய வயசுல சின்ன குழந்தைகள்லாம் என்ன கனவுகளோடையும் ஆசைகளோடையும் அந்த விமானத்துல பயணிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து சொல்லவே முடியல. எனக்கு ரொம்ப வந்து மனச்சங்கடமா இருக்கு.
கடவுள் நினச்சிருந்தா அந்த ஒரு செகண்ட் அந்த ஏரோப்ளேன் நல்லா நேராக பறக்க விட்டுருந்துருக்கலாம். இப்படி கொண்டு போய் ஏதோ ஒரு ஹாஸ்டல்லாம், அந்த ஹாஸ்டலில் கொண்டு போய் மோதி அந்த ஹாஸ்டலில் இருந்தவங்க வேற இறந்து மனசே சங்கடமாக இருக்குது. அதில் எத்தனை பேர் டாக்டருக்கு படிக்காங்களோ. ஆ டாக்டருக்கு படித்தவங்களே ஒரு நல்ல ஒரு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் செய்யணும்னு சொல்லி போய் படித்தாங்க ஹாஸ்டலில் உட்காந்து, அவங்க வேற இறந்துட்டாங்களாம். போனது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுனா ஒருத்தர் தப்பு. அந்த ஏரோப்ளேனில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் போனாங்களாம் மக்களே, ஒருத்தர் தப்பிச்சிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனால் வந்து பொழைச்சவர் நல்லா இருக்கட்டும். இருந்தாலும் இந்த இரநூத்தி நாற்பத்தொன்று நம்ம ஒரு உசுரே நம்மளுக்கு நில கொடங்கி போகுது. இதில் இரநூத்தி நாற்பத்து ஒன்றுன்னா அதை விட ரொம்ப மோசம். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த ஹாஸ்டலில் இருந்தவங்க வேற, அந்த ரோட்டில் போனவங்க வந்தவங்கன்னு எத்தனை பேர் இறந்தாங்களோ தெரியல, கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். விதி எப்படிலாம் எழுதியிருக்கு பாருங்களேன். டேனிங் ஆகி போன ஏரோப்ளேன் அப்படியே சல்லுன்னு போய் லண்டனில் இறங்க வேண்டாம். இது எந்த ஊர்? உள்ளூர்லேயே ஸ்டார்ட் ஆகி உள்ளூர்லேயே போய் விழுதுக்கா அந்த ஏரோப்ளேன் போணுச்சு. அதுக்கு அழுத நின்றுக்கிட்டுனாலும் இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஆளுக்களை ஏற்றிட்டு கொண்டு போய் ஏதோ ஒரு மொட்டை மாடியில் இடித்து தள்ளி இதெல்லாம் தேவையில்லாத வேற மனசே வர கஷ்டமாக இருக்குது. என்னத்த சொல்ல, நியூஸு போன எடுத்தோம்னா இந்த நியூஸாக தான் வருது. எப்போ பார்த்தாலும் இதே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா என் பொண்ணு வேறு எதுக்கு நீ என்ன அந்த ஏரோப்ளேனை போய் நீ சரி பண்ண போறியான்னு வேறு என் பொண்ணு என்னை திட்டுதான். அதனால ஜனங்களே, வண்டியில் போனால் கூட டூ வீலரில் போனால் கூட யாருமே பார்த்து பத்திரமா போங்க. நான் அதைத்தான் சொல்லுவேன் நான். ஆ எடுத்துக்கோங்க, பை வேணுமா? இந்தாங்க. அதனால வண்டியில் போனால் கூட பார்த்து பத்திரமா போங்க. ஒரு குழந்தை என்னை பார்த்து சிரிக்கி. அதனால உறவுகளே, நம்ம வண்டியில் போனால் கூட மெதுவாக போங்க. நம்ம அவசரமாக போய் ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. நம்ம வீட்டில் நம்மளுக்காக ஒரு நாலு ஜீவன் எதிர்பார்க்கும். நம்ம மெதுவாக போகணும் வரணும்னு நினச்சி மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. வயசு கோளாறு எல்லாம் அப்படித்தான், ஸ்பீடாக போக தோணும். நான் முதற்கொண்டு சொல்லிக்கிடுதேன். அதனால் வந்து எல்லாம் ஸ்பீடை குறைச்சிக்கோங்க. நம்ம கரெக்டாக போனாலும் நம்ம கரெக்டாக போனாலும் நம்ம எதுக்கு வரவன் கரெக்டாக வரானாலும் பார்த்துக்கிடணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம நேராக தானே போகிறோம், அவன் நேராக தான் போவான்னு நினைக்கக்கூடாது. அவன் நேராக போகிறவன் எதுக்கு வந்து மோதினாலும் மோதிடுவான். அதனால் கண்ணு நாலா பக்கமும் இருக்கணும். வண்டியில் போகும்போது கவனமாக போங்க வாங்க.
வேற ஒன்றும் இல்லை உறவுகளே. அதுதான் இன்னைக்கு இது ஒரு வீடியோவாக போடுவோம், மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஆறுதலை சொல்லுவோம் அப்படி. நீ ஆறுதலை சொல்லி வீடியோ போட்டு நீ சம்பாதிக்கலாம்னு பாக்கியாம்மா அப்படின்னு நினச்சிடாதீங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து பணத்துக்காகவையோ எனக்கு அப்படியே வந்து வியூவர்ஸு இந்த வீடியோவை பார்த்து லட்சக்கணக்கில் கூஞ்சுற மாதிரியும் கிடையாது. எனக்கு எனக்கு ஒரு ஆறுதல், நான் ஒரு பேசி ஒரு நாலு வீடியோ போடுவோம் அப்படின்னு. மனசே உடஞ்சி போச்சு. சரி, பேசுனா பேசிக்கிட்டே தான் இருக்கலாம், நான் குலைச்சிக்கிட்டுனாலும் இருக்க வேண்டிதான். சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய உறவுடன் சந்திப்போம். நான் போயிட்டு வாரேன். பாய், see you. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரி, நன்றி, வணக்கம்.